ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு மக்கள் கொடுத்த பெயர் அங்குலிமாலா. அவருக்கு ஏதோ ஒன்று நிகழ்ந்துவிட்டதில் சமூகம் தன்னிடத்தில் அநியாயமாக நடந்து கொண்டதாக உணர்ந்து அவர் ஒரு கோபமான மனிதராக மாறிப்போனார். எனவே அவர் சமூகத்தின் மீது மிகுந்த கோபமடைந்து ஒரு சபதம் எடுத்தார். தன்னிடத்தில் நியாயமில்லாமல் நடந்து கொண்ட இந்த ஊரில் அவர் 101 பேரைக் கொன்று அவர்களின் விரல்களில் ஒன்றை வெட்டி கழுத்தைச் சுற்றி ஜெபமாலையாக அணிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். ஒரு நாள் புத்தராகிய கௌதமர் அந்த ஊருக்கு வந்தார். இதற்குள் அந்த மனிதர் பலரையும் கொன்று அவர்களது விரல்களினாலான மாலையை அணிந்திருந்ததால் மக்கள் அவரை அங்குலிமாலா என்று அழைக்கத் தொடங்கியிருந்தனர். அதாவது விரல்களைக் கோர்த்து தனது மாலையாக அணிந்தவர் என்பது அர்த்தம். அவரது சபதத்தை முடிக்க இன்னும் ஒரே ஒரு விரல் தேவைப்பட்ட போது கௌதமர் அங்கு வந்தார்.